அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. இன்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்திக்னா மினன் நார் வதுகில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூஃபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைருர் ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வ பிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லாஹ் வ கூலு ஷைஇ யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தௌஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பி பாபிக வாக்கிபுன் முதலர்ரிஉன் மின் ஹதாயா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்னத அர்சிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி ரிலா நஃப்ஸிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி இத்னத அர்சிஹி. சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுப்பூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா ரப்புல் மலாயிகத்துஹு வ ருஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் ஹலீம் அலியுல் அலீம். சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம் பிஸ்மில்லாஹி வாலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே வருக, அருளை அள்ளித்தருக. 15ஆம் நாள் தராவி தொழுவதனால் அல்லாவின் அரசு சுமக்கும் மலக்குகள் இவனுக்காக துவா செய்கிறார்கள். சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர். லாக் லாக் சுக்கூர்.
நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பாபா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் பாவம் ஒன்றை செய்திட்ட பொழுது சொர்க்கத்தில் இருந்து உலகிற்கு அனுப்பப்பட்டார்கள். உலகில் அவர்கள் எல்லா நேரங்களிலும் அழுது பிரலாபித்து பாவ மன்னிப்பு கேட்டு வந்தார்கள். ஒரு தடவை வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தி, யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டால் என்னை மன்னிக்கும்படி உன்னிடம் வேண்டுகிறேன் என்று துவா செய்தார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா, முஹம்மது என்பவர் யார் என கேட்டான். அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அதற்கு பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், யா அல்லாஹ், உன்னுடைய திருப்பெயர் பரிசுத்தம் அடைந்து விட்டது. நீ என்னை படைத்த பொழுது உன்னுடைய அர்ஷின் பக்கம் நோக்கினேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று எழுதப்பட்டிருப்பதை கண்டேன். எனவே எவருடைய பெயரை உன்னுடைய பெயருடன் இணைத்து நீ எழுதியுள்ளாயோ அந்த முகமது ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட மகத்தான அந்தஸ்து உடையவர் உன்னிடம் யாரும் இருக்க முடியாது என்பதை அறிந்து கொண்டேன் என்று கூறினார்கள். அப்பொழுது அல்லாஹு தாலா, ஆதமே, அவர்தான் உம்முடைய சந்ததியிலிருந்து தோன்றுகின்ற இறுதி நபியாவார். அவர் இல்லையானால் உம்மை படைத்திருக்க மாட்டேன் என்று பதிலளித்தான். சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லாக் லாக் சுக்கூர். பாபா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நேரத்தில் என்னென்ன துவாக்களை கேட்டார்கள், எவ்விதமாக அழுது புலம்பினார்கள் என்பது பற்றி பல ஹதீஸ்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் பிரச்சனைக்கு ஏதும் இடமில்லை. சாதாரண ஒரு முதலாளியின் கோபத்திற்கு ஆளான வேலைக்காரர்களுக்கு என்ன நிலை ஏற்படுகிறது என்பது தெளிவான விஷயம். அவ்வாறு இருக்க அரசர்களுக்கெல்லாம் பேரரசனாகிய அகில உலகிற்கும் உணவளிப்பவனாகிய அல்லாஹு தாலாவுடைய கோபம் ஏற்பட்டிருக்கிறது. அதுவும் யார் மீது? எந்த மனிதருக்கு மலக்குகளை சஜிதா செய்ய வைத்து தனக்கு நெருக்கமானவராக ஆக்கி கொண்டானோ அத்தகைய மனிதர் மீது. ஒரு மனிதர் எவ்வளவு நெருக்கமானவராக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் மீது கோபத்தின் பிரதிபலிப்பு ஏற்படத்தான் செய்யும்.
ஆனால் அவர் அற்பமானவராக இருக்கக்கூடாது. பாபா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ மிகப்பெரிய நபியாக இருந்தார்கள். உலக மக்கள் அனைவருடைய அழுகையெல்லாம் ஒன்று சேர்த்தாலும் நபி ஆதம் பாபா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அழுகைக்கு சமமாகாது. அவர்கள் 40 ஆண்டுகள் வரை வானத்தின் பக்கம் தலையை உயர்த்தவே இல்லை என ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள். பாபா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழுகை உலக மக்கள் அனைவருடைய அழுகையும் விட மிக அதிகமாகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக ஹஜ்ரத் புரைதார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு. அழிஞ்சில் வேர்பட்டையை உலர்த்தி பொடித்து 100 மில்லி கிராம் வீதம் காலை மாலை ஒரு வாரம் கொடுத்து வர கடி விஷங்கள், பாம்பு, எலி, வெறிநாய் விஷங்கள், தொழுநோய், கிரந்தி, புண், வயிற்றுப்போக்கு ஆகியவை குணமாகும் இன்ஷா அல்லாஹ். வசலாம் மா சலாமா.